Hello my dear students, welcome back to our channel Blackboard Toppers YouTube channel. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு நடக்க போகிற 11th standard public எக்ஸாமோட ஒரு இம்பார்ட்டன்ட் Tamil கொஷின் பேப்பரை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் நான் ஸ்லோவாக ஸ்க்ரோல் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வினாத்தாளை படிக்க மறந்துடாதீங்க, ஓகேவா? இது நாளைக்கு நடக்க போகிற டெஸ்ட்டுக்கு ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் எல்லாம் இதில் இருக்கும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஸோ மறக்காமல் இதை கம்ப்ளீட்டாக படிச்சுட்டு போங்க, சரிங்களா? ஸோ மொத்தம் 14 1 மார்க்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3 மார்க். இதில் சாய்ஸ் வித்தவுட் சாய்ஸாக படிச்சுட்டு போங்க. ஓகே, ஸோ எந்த ஒரு கொஷினுமே ஸ்கிப் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக படிச்சுட்டு போங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம பிளாக் போர்ட் டாப்பர்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் கூட இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் அப்லோட் பண்ணுற கீ ஆன்சர்ஸ், பப்ளிக் எக்ஸாமோட கீ ஆன்சர் நம்ம யூடியூப் சேனலில் உடனுக்குடனே வந்துடும். நீங்கள் அதை செக் பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், கோல்டன் கொஷின்ஸ் எல்லாம் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதை வாட்ச் பண்ணுங்கள், படிங்க, get a good marks and success in your life. So as soon as possible I will upload again on important questions. So நீங்கள் நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நம்ம பிளாக் போர்ட் டாப்பர்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள். Support our channel. Thank you.